இந்த உலகத்தில் மிகவும் ரிஸ்கான வேலையில் ஒன்று தான் இராணுவ வீரராக இருக்கிறது. காலையில் தன்னோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு பாதுகாப்பு போகிற இராணுவ வீரர் திரும்ப நைட்டு உயிரோடு வந்து தன்னோட குடும்பத்துக்கு கட்டாயம் கால் பண்ணி பேசுவார்னு உத்தரவாதம் இல்லை. அப்படி தான் இங்கே ஒரு இராணுவ வீரர் தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி, எனக்கு ஒன்றும் ஆகாது, அப்படி ஏதாச்சும் ஆனாலும் நாட்டுக்காக உங்கள் மகனை தியாகம் பண்ணிட்டு தான் நினச்சிக்கோங்க, என்னோட உடலை ஊருக்கு அனுப்பி வைப்பாங்க, அதை நல்ல முறையில் அடக்கம் பண்ணுங்கன்னு பேசுகிற கண்கலங்க வைக்கிற ஃபோன் காலை நீங்கள் கேளுங்க.
ஆ, சொல்லுமா.
ஏன்னா எப்படி திருப்பி அங்க எங்கனா போறதுக்கு?
ஆமா, சண்டை நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
எப்படி சாமி, நாங்களே செத்து வந்து நொந்து கிடக்குறோம், நீ இது மாதிரி பண்ற.
ஆ?
நாங்களே
என்ன, நாங்க போனாக்குல தேசத்துக்காக போனதா நினைச்சுக்கின்னு சந்தோஷமா இருங்க. இதுல போய் என்ன ஒரு பிள்ளைய தேசத்துக்கு கொடுத்ததா நினைச்சுக்கோங்க.
எப்படி?
ஒண்ணும் இல்ல, நான் போறேன், வந்தேன்னா வரேன், இல்லைனாக்குல நல்லபடியா அடக்கம் பண்ணுங்க.
ஐயோ, நாங்க எப்படி பாக்குறது, நாங்க என்ன பண்றது?
ஊரு அப்படி எதனா இருந்தாக்குல ஊருக்கு தான் வரும். ஊர்ல வந்தாக்குல நல்லபடியா அடக்கம் பண்ணுங்க.
ஐயோ சாமி, அப்படி சொல்லாத. அப்படி
அது மாதிரி நடக்காது. நான் பத்திரமா தான் இருக்கோம், நாங்க பக்கத்துல இருக்கோம். எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல.
பத்திரமா இரு சாமி, பத்திரமா போய் பத்திரமா வா.
சரிம்மா.
அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.